சத்தியமேவ ஜெயதே. அறிஞர்களே, ஒரு சிஷ்யன் ஒரு குருவை பார்த்து, எண்ணத்தின் உயர்வே மனிதனின் உயர்வு என்று சொல்லப்படுகிறதே குருவே, அதற்கான விளக்கம் என்ன என்று கேட்கிறார். அதாவது ஒரு மனிதனின் எண்ணத்தினுடைய உயர்வுதான் மனிதனின் வாழ்க்கையின் உயர்வு என்று சொல்லப்படுகிறது. அப்ப ஒரு மனிதனுக்குள்ளே எழக்கூடிய எண்ணம் என்பதனை ஒரு உதாரணத்தின் மூலம் விளங்கிக் கொள்வோம். உதாரணமாக ஒரு மனிதனுக்கு எண்ணங்கள் தோன்றுவதை ஒரு செங்கலுக்கு உதாரணமாக வைத்துக்கொள்வோம். அப்போ ஒவ்வொரு செங்கலாக நாம் அடுக்கணும்னா அது வந்து ஒரு வீடாக உருப்பெறுகிறது. அந்த செங்கல்கள் எல்லாமே ஒன்று சேரும் போது அது ஒரு வீடு என்ற ஒரு தனி பெயரை பெறுகிறது. அதுபோல நம்முடைய எண்ணங்கள் சிறிது சிறிதாக ஒன்று சேர்ந்து அது வந்து ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி கொண்டு நம்பிக்கையாக உருப்பெறுகிறது. இப்போ நமக்குள்ள தோன்றுகின்ற நம்பிக்கையாக அந்த எண்ணங்களின் தொகுப்பு உருப்பெறுகிறது. அந்த நம்பிக்கை ஒவ்வொருவர்களுக்கும் ஒவ்வொரு விதமாக வேறுபடுகிறது. இப்போ நான் வந்து ஒரு விஷயத்த வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறத நான் ஒரு வகையில் புரிஞ்சு வச்சுருக்கேன். இதை கேட்டுட்ருக்க நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையில் வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சு வச்சுருக்கீங்க. இந்த மாதிரி பூமியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக தனது வாழ்க்கையை பற்றிய புரிதலில் இருக்கிறார்கள். அப்போ இது எல்லாமே அவர்களுடைய நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. அந்த நம்பிக்கை என்பது எதை அடிப்படையாக கொண்டது? எண்ணங்களை அடிப்படையாக கொண்டது. இப்போ நம்ம இந்த இடத்துல நின்று இந்த எண்ணங்கள் எவ்வாறு தோன்றுகின்றன அல்லது இந்த எண்ணங்கள் எவ்வாறு உருவாக்கப்படுகின்றன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்னா இந்த உள்ளே இருக்கின்ற அறிவு சொரூபமானது இந்த உபாதியின் வழியாக இந்த உலகத்தின் ஸ்தூல பொருட்களை, அதாவது வெளியில் இருக்கக்கூடிய பொருட்களை அல்லது வார்த்தைகளை அல்லது இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை கிரகிப்பதன் மூலமாக அவரவர்கள் பிராரப்தத்துக்கு தகுந்தது மாதிரி அந்த எண்ணங்கள் தோன்ற ஆரம்பிக்கின்றன.
இப்போ அந்த பிராரப்தம் அப்படிங்கிறது நம்முடைய உபாதி, இடையில இருக்கக்கூடிய பாவ புண்ணியங்களினுடைய உபாதியின் வழியாகத்தான் இந்த உள்ளே இருக்கக்கூடிய அறிவு சுரூபமானது இந்த உலகத்தை தரிசிக்கிறது. அப்போ இந்த உலகம் அவர்கள் பார்க்கின்ற பார்வை, அவர்கள் கேட்கின்ற விஷயங்கள், நுகர்கின்ற விஷயங்கள், உணர்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றின் தொகுப்பாக எண்ணங்கள் வெளிப்படுகின்றன. அந்த எண்ணங்களின் தொகுப்பாக ஒரு மனிதனுக்கு நம்பிக்கை உருவாகிறது. அதை தான் அவங்களுடைய நம்பிக்கையாக மாறுகிறது. அந்த நம்பிக்கை என்பது ஒரு சூக்கும வடிவிலே இருக்கிறது. அதுவே அந்த நம்பிக்கை திடப்பட திடப்பட அவே அதுவே ஸ்தூலமாக வெளிப்படுகிறது. இப்போ ஒரு பெரிய தொழிற்சாலையை நான் அமைத்தே தீர்வேன்னு ஒருத்தர் நம்பிக்கையை முதல்ல சூக்கும நிலையிலே ஒரு நம்பிக்கையை உருவாக்குறார். அதில் எந்த அளவுக்கு அவர் திடமாக இருக்கிறாரோ அந்த அளவுக்கு அவர் மனதிற்குள்ளே தோன்றுகின்ற விஷயம் ஸ்தூலமாக மாறுகிறது. இப்போ இந்த மாற்றத்தை யார் செய்வது, இந்த மாற்றத்தை யார் செய்து கொடுப்பது என்றால் அதுதான் மாயா. இந்த மாயை நீங்கள் உங்களுடைய எண்ணத்தின் தொகுப்புகளை எல்லாவற்றையும் தொகுத்து நீங்கள் எதை நம்பிக்கையாக வைத்திருக்கிறீர்களோ அந்த நம்பிக்கையை இது வந்து சூக்குமமாக இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை ஸ்தூலமாக அந்த உலகமாக வெளிப்படுத்தி காட்டுவதுதான் இந்த மாயையினுடைய வேலை. நீங்கள் எதை நம்புகிறீர்களோ, எதை ஆழமாக உணர்கிறீர்களோ, எதை ஆழமாக தெரிந்து வைத்திருக்கிறீர்களோ, புரிந்து வைத்திருக்கிறீர்களோ, அதை சூக்கும நிலையிலிருந்து ஸ்தூல நிலையாக விரித்து காட்டுவதுதான் மாயையினுடைய வேலை. அப்போ இந்த எண்ணங்கள் எனது கட்டுப்பாட்டில் இருக்கின்றனவா? நான் உயர்வான எண்ணங்களை நினைப்பதனாலே எனது வாழ்க்கை உயர்வானதாக மாறிப்போகுமா? அல்லது தாழ்வான நிலையிலே நான் நினைப்பதனாலே எனது வாழ்க்கை தாழ்வாகி போகுமா? அல்லது இந்த எண்ணங்கள் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? ஏன்னா இந்த உலகத்தில் யாருமே தாழ்ந்து போகணும்னு நினைக்கிறதே கிடையாது. எல்லாருமே உயர்ந்து வாழணும்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் நான் உயர்வேன் என்று நம்புகிறார்களா என்றால் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் வாழ்க்கை அமைகிறது. எண்ணுவது எல்லாருமே உயர்வாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் எவ்வப்போதாவது அப்படி நினைக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்குள் அது நம்பிக்கையாக பிறக்கவில்லை.
அது நம்பிக்கையாக மாற வேண்டும். தன்னுடைய விஷயத்தை தான் சிருஷ்டிக்க வேண்டும். அப்போ அந்த உயர்வான எண்ணங்களை பெறுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும், அல்லது உயர்வான கட்டமைப்பை நான் உருவாக்கி கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழும்போது நாம் அங்கே என்ன புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குன்னா, அந்த உயர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றால் நீங்கள் பக்தி ஒன்றை தவிர வேற அதற்கு வழி இல்லை. நீங்கள் இறைவனிடம் வேண்ட வேண்டும். உங்களுக்கான விஷயம் எதுவோ அதை இறைவனிடம் சமர்ப்பித்து இறைவனிடம் வேண்டினால் அந்த இறைவன் நம்பிக்கை என்ற சக்தியை நமக்கு தருவார். அந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்திடமாக மாறும். உறுதிப்பட உறுதிப்பட உங்களுடைய நம்பிக்கை சூக்கும நிலையிலிருந்து ஸ்தூல நிலைக்கு விரிந்து இந்த உலகத்தில் அது அவ்வாறே நடந்து ஏறிவிடும். ஆக இந்த பிரபஞ்சமும் இதே மாதிரி தான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு காரண சரீரத்தினால் கட்டமைக்கப்பட்ட இந்த வாழ்க்கையானது ஸ்தூலம், அதாவது சூக்குமமாக உருப்பெற்று அது வந்து அது ஸ்தூலமாக வெளிப்பட்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் இந்த நிகழ்வானது நடந்திருக்கிறது. அப்போ அது எல்லாவற்றையும் தொகுத்தோம்னா அது எல்லாவற்றுக்கும் ஒரு எண்ணம் காரணமாக இருக்கிறது. சாட்சாத் இறைவனுடைய எண்ணங்கள் தான் இந்த காரண சரீரமாகவும் ஈஸ்வர சரீரமாகவும் அதுபோல ஹிரண்யகர்ப்ப சரீரமாகவும் அதாவது சூக்கும சரீரமாகவும் விராட் என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்தூல சரீரமாகவும் விரிந்திருக்கிறது. இதே நிகழ்வு தான் ஒவ்வொரு ஜீவன்களுக்குள்ளும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயும் இந்த பிரக்யனன் பிரக்யன் என்று சொல்லக்கூடிய காரண சரீரமும் விஸ்வன் என்று சொல்லக்கூடிய இந்த சூக்கும சரீரமும் அதுபோல தைஜசன் என்று சொல்லக்கூடிய சூக்கும சரீரமும் விஸ்வன் என்று சொல்லக்கூடிய ஸ்தூல சரீரமுமாக விரிகிறது. அப்ப இதுக்கு இடையில நீங்க நம்முடைய நம்பிக்கை என்பது எந்த அளவிற்கு கட்டமைக்கப்படுகிறதோ நிறைய பேருக்கு வந்து ஒரு பெரிய ஆளாக வரணும்னு இங்கே சினி ஃபீல்டில் போய் எல்லாம் உழைப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. நிறைய எண்ணங்கள் இருக்கும், அது நம்பிக்கையாக மாறாது. அவர்களுடைய நம்பிக்கை சுகபோகத்திலே இருக்கும். அதனால் அங்கே கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன சுகபோகங்களை அனுபவிச்சுட்டு அவங்க வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற மாட்டார்கள். ஆக அந்த வெற்றியாளர்கள் என்பவர்கள் தன்னுடைய வெற்றியை முதல்ல வந்து மனசுக்குள்ள நம்பிக்கையாக, அந்த உருவமாக அந்த வெற்றியை முதல்ல அவங்களே தரிசிக்கிறாங்க. அந்த வெற்றியில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். எவ்வளவு தூரம் தன்னுடைய மனக்கண்ணிலே அந்த வெற்றியானது உருவாக்கி நம்பிக்கையாக உருப்பெறுகிறதோ அந்த அளவிலே இந்த உலகமாக அதை விரித்து கொடுக்கின்ற வேலையை மாயை செய்கிறது. இதை சாதாரண எறும்பிலிருந்து, ஒரு யானையிலிருந்து, ஒரு அணிலிலிருந்து, ஒரு மரத்திலிருந்து எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் இந்த வேலையை இந்த மாயை இருந்து செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய இந்த அறிவு உபாதியின் வழியாக வெளிப்படுவதனாலே, நம்மளுடைய பாவ புண்ணியங்களினால் வெளிப்படுவதனாலே பல்வேறுபட்ட நல்ல விஷயங்கள் அவர்களுக்கு வெளியில் இருந்தாலும் பாவ பலன் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா அவங்களுக்குள்ள நெகட்டிவான ஒரு நம்பிக்கையை தான் கட்டமைத்து கொள்ள முடியும். புண்ணிய பலன் ஒரு மனிதன்கிட்ட நிறையா இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த அறிவானது அந்த புண்ணிய பலத்தின் வழியாக வெளிப்படுவதனால் சுற்றி எவ்வளவு நெகட்டிவான விஷயங்கள் இருந்தாலும் அதிலிருந்து பாசிட்டிவான விஷயங்களை கிரகித்து கொண்டு நம்பிக்கையாக வெளிப்படுத்தி அந்த ஜீவன் இந்த உலகில் ஒரு வெற்றி பெற்ற நபரை போல வெளிப்படுகிறது. எல்லாமே போல தான். அந்த ஜீவன் போனதுக்கு பின்னாடி அந்த உலகமும் அந்த அந்த சகல விஷயங்களும் மறைந்து போய்விடுகிறது. அந்த ஜீவன் இருக்கும் வரை அந்த உலகம் இருக்கிறது. அவர் கட்டடம்லாம் கட்டி வச்சிருக்காரே, அவர் இந்த மாதிரி ஒரு பெரிய செல்வம் செல்வாக்கியத்தை உருவாக்கி வைத்திருக்கிறாரே, இதெல்லாம் மறைந்து போகும் என்று சொல்கிறீர்களேனா, மறைந்து போகும்னா அவருடைய சிருஷ்டியில் அவருடைய பார்வையில் பார்த்தது போல இன்னொருத்தவங்க பார்க்க முடியாது. இன்னொருத்தவங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் அந்த பார்வை, அந்த விசுவலைசேஷன்லாம் வேறு வகையில் போய் விழும். அதனால நாம் கட்டமைக்கின்ற உலகத்திற்கும் நாம் தான் பொறுப்பாகின்றோம். நம்ம காலத்துக்கு பின்னாடி அப்படி ஒரு உலகமே இல்லை. எனவே தான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியாக இந்த உலகம் காட்சி தருவதனால் அவரவர்கள் சிருஷ்டிக்கிறார்கள். ஈஸ்வர சிருஷ்டி என்பது வேறு, இந்த ஜீவ சிருஷ்டி என்பது வேறு. இந்த ஜீவ சிருஷ்டி என்பது எண்ணங்களின் அடிப்படையில் தான் தோன்றுகிறது. இந்த ஈஸ்வர சிருஷ்டி என்பது அந்த பிரம்மத்தின் எண்ணங்களிலிருந்து தோன்றுகிறது. எனவே இந்த எண்ணமே அடிப்படை ஆதாரமாக இருக்கிறது. அந்த எண்ணங்கள் எவ்வாறு அமைய வேண்டும் என்பது நமது பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் அமைகிறது. அந்த பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் நமது நம்பிக்கையும் நமது வாழ்க்கையும் அமைகிறது.
இதிலிருந்து நான் விடுபட முடியாதா சார் அப்படின்னா, பக்தி, இறைவனிடம் பக்தி செலுத்துவதன் மூலமாக, நமது அறநிலையிலே ஒரு மனிதன் வாழ்வதன் மூலமாக, தவ ஒழுக்கங்களை ஒரு மனிதன் கடைபிடிப்பதன் மூலமாக பாவத்தின் திண்மையை சிறிது சிறிதாக குறைத்து புண்ணிய பலனை அதிகரித்து வாழ்க்கையில் ஒரு ஸ்திரமான நம்பிக்கை ரூபத்தை உருவாக்கி புகழெனும் உச்சியிலே ஏறி அமர முடியும் என்று குரு சிஷ்யனுக்கு விளக்கி கூறுகிறார். சத்தியமேவ ஜெயதே.